அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஏதோ ஒரு முக்கியமான பதிவு தான். ஆத்மகாரகன் அமத்தியகாரகன் என்று சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்முடைய இரண்டு கண்கள் போனது போன்றது. இதெல்லாம் நம்ம வந்து ஜோதிடத்துல வந்து என்ன சொன்னா நம்ம பெரும்பாலான பேசிக் பகுதிகளை மறந்துடணும். ஆத்மகாரனா அதிக பாகை போனது தானே, அமத்தியக்காரனா அதுக்கடுத்த பாகை போனது தானே நீங்க சர்வசாதாரணமா நினைச்சிட்டீங்க. உங்களுடைய வாழ்க்கையை தான். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய வாழ்க்கையின் பரிமாணம். நீங்க இப்படித்தான் இருக்கணும், நீங்க இப்படித்தான் இருக்கணும், உங்களுடைய பிறப்பு இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்ப இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடியது மொத்தம் எட்டுக்கு எட்டு கிரகங்கள் தான் வரும். கேதுவுக்கு அதுல இடம் கிடையாது. அப்ப கேதுவுக்கு அதுல இடம் கிடையாது அப்படிங்கும்போது அதிக பாகை அப்படின்னு சொல்லி ஒரு கிரகம் போயிட்டா அதுதான் நம்மளுடைய கேரக்டர். அமத்தியகாரகம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது ஆதிபத்தியம் உடையது என்ன பொசிஷன் அப்படின்னா, அதை நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான எல்லாத்தையுமே சரி பண்ணக்கூடியது. இந்த ரெண்டை வந்து ஆத்மகாரகனுக்கு உண்டான அதிதேவதையையும் அமத்தியக்காரனுக்கு உண்டான அதிதேவதையையும் அல்லது ஆத்மகாரனுக்கு உண்டான விருட்சத்தையும் அமத்தியக்காரனுக்கு உண்டான விருட்சத்தை நட்டு வளர்த்துட்டாலே வந்து என்ன இந்த உலகத்துல அவன் இருக்கிற வரைக்கும் அவன் ச சம்பத்தோடு இருப்பான். நல்லா வந்து நல்லா இருந்து நான் தன்னுடைய பணிகளை அனைத்தும் முடித்து இறைவன் பாதத்திற்கு போவான். இதுதான் விதி. அப்ப உங்களுடைய ஆத்மகாரகன் சூரியனாக இருந்தால் நீங்கள் எப்படி இருக்கணும்? பிறரை அரவணைத்து செல்லணும். ஒரு சூரியன் என்று சொன்னால் அரசு, அரசன். அரசன் தன்னுடைய மக்களை இம்சிக்க கூடாது. ஒரு அரசன் எப்படி அரவணைத்து செல்வானோ அது மாதிரி அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மனோநிலை உங்களுக்கு இருக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்மளுக்காக இப்போ நம்ம ஒரு வழி வழி போறோம். அந்த வழி போகும்போது இப்ப ஒரு முதலமைச்சரே இருக்கிறாரு. முதலமைச்சர் போகும்போது என்ன சொல்றான்னா எல்லாமே லாக் பண்ணி வந்து என்ன சொல்றான்னா விட்டுருவாங்க. அவர் போன பிறகுதான் இருக்கும். அந்த மாதிரி இம்சைகள் பண்ணக்கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு சூழ்நிலைகள் வரும். அந்த சூழ்நிலைகள்ல நீங்க வந்து அந்த மாதிரி செயல் செய்யலாமல் ஒரு அரசனாக இருங்கள். ஆனால் உங்களுக்கு என்று சொல்லக்கூடிய தனிப்பட்ட ஃபெசிலிட்டி வசதிகளை வைத்து, இப்ப திருப்பதி கோயிலுக்கு போறீங்க, ஒரு விவிஐபி போனாருன்னா என்ன சொன்னா எல்லாம் லாக் பண்ணி போட்டுருவாங்க. லாக் பண்ணி போட்டேன்னு சார் அவர் போயிட்டு வர்ற வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் அல்லது ரெண்டு மணி நேரம் ஆகும். போற வரைக்கும் இவன் வந்து செஞ்சுட்டு இருப்பான். எவனோ ஒரு விஐபி அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை இல்லாமல் யார் இருக்கணும்? சூரியன் ஆத்மகாரகனாக வந்தார். சந்திரன் அமத்தியக்காரகனாக வந்தால், ஆத்மகாரகனாக வந்தால் நீங்கள் என்ன சொல்றேன்னா, பிறரை இன்முகத்தோடு வரவேற்றல், உபசரித்தல், பிறர் உங்களிடம் உங்களுக்கு வந்து ஒரு அந்த உபசரிக்கக்கூடிய ஆதிபத்தியமுடைய ஒரு நிலையை கடவுள் கொடுத்துருவார். அதுல வந்து என்ன சொல்றான்னா, ஒருத்தர் நம்ம ஒரு நல்ல பதவியில் இருக்கிறோம், நம்மளை நாடி வந்து ஒரு ஆப்ளிகேஷன் கொடுக்குறாங்க, அப்ப வாங்க உட்காருங்க, என்ன வேணும் அப்படின்னு பரிவோடும் கனிவோடும், டீ சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு என்ன வேணும் வச்சுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற உபசரித்தலினால் நீங்கள் வந்து பெரிய வெற்றி அடைய முடியும். நமக்கு இந்த மாதிரி உபசரிக்கு ஒரு ரிசப்ஷனிஸ்டா இருக்கீங்க, ஒருத்தரை ஒரு கோவில்ல நிர்வாக ஸ்தலத்துல வந்து உணவு பரிமாறக்கூடிய இடத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு மேன்மையான ஆளா இருக்கீங்கன்னா, வருகின்ற ஆண்டியும் அரசனையும், ஆண்டிக்கும் ஒன்று அரசனுக்கு ஒன்று, அது தெரியாம ஆண்டியவும் நல்லா கவனிக்கணும், அரசனையும் நல்லா கவனிக்கணும். அந்த உபசரிப்பு இருவருக்கும் ஒரு சமமாக இருக்கிற உபசரிப்பாகவும் இருந்தால் சந்திரன் ஆத்மகாரனாக வந்து பெரிய வெற்றியை பெற்றுவிடும். செவ்வாய் இவர் தான் ரொம்ப சிக்கலானவர். என்ன செய்வார்னா, ஆத்மகாரகனாக வந்துட்டு எவன் இவனை பார்த்து பயப்படுவான், பயப்படத்தான் செய்வாங்க. உண்மை இது வந்து நம்ம அனுபவத்துல பார்த்துருக்கோம். ஆனால் அப்படி பயந்து நடுங்கி உங்கள்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும் அப்படின்னு சொல்லி அவன் நடுங்கி சொல்றேன், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா, நான் பெரிய ஆள் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை என்ன சொல்லு, உன் என்ன விவரமா சொல்லியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த செம்படை, செம்படைன்னா யாரு? செவ்வாய். ஒரு மாதிரியாக ஒரு ஒரு போலீஸ்காரன்ல எஸ்பி லெவல்ல இன்ஸ்பெக்டர் லெவல்ல இருக்கிறவன்ட்ட போய் வந்து நீங்க போய் வணக்கம் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயகிருதியான ஒரு பணிவான தோற்றத்தை வந்து எதிராளிக்கு கொடுக்கும்போது நீங்கள் அந்த ஆத்மகாரனாகிய செவ்வாயாக இருந்து என்ன இருக்குன்னா, நோ நோ நோ, எப்ப என்ன கேஷுவலா வாங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, என்னால முடிஞ்ச வரைக்கும் சரி பண்ணி தாரேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஆத்மாகாரன் செவ்வாயால் உங்களுக்கு பெரிய வெற்றி. புதன் ஆத்மகாரகனாக வந்தால் உங்கள்கிட்ட இருக்கிற அறிவு, புதன் ஆத்மகாரனாக வந்தால் உங்களுடைய அறிவால் பிறரை ஏமாற்றக்கூடாது. ஏன்னா அதானே செய்யும்.
அறிவால் பிறரை ஏமாற்றக்கூடாது. உங்ககிட்ட அறிவு ஜாஸ்தி, புதன் ஆத்மகாரனா வந்துட்டா சாதாரண விஷயம் கிடையாது, எல்லாமே இருக்கும். அது ஏமாத்துகின்றதுக்கு போய்விடக்கூடாது. ஏன்னா புதன் என்று சொன்னால் ஏமாற்றத்தை கொடுப்பவன், ஏமாற்றுபவன் இப்படின்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. நான் சொல்லல, அதை நான் சொல்லல. ஏன்னா உண்மையா இதை பரிசித்து பார்த்ததுல அப்படித்தான் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன சொல்ல, புதன் ஆத்மகாரனால் வந்தால் உங்களுடைய புலமையை, உங்களுடைய அறிவை பிறருக்கு பகிர்ந்து தெரியாதவற்றை சொல்லிக் கொடுத்து அவர்களை வழிநடத்தக்கூடிய தன்மைக்கு போகணும், ஏமாற்றக்கூடாது. குரு ஆத்மகாரகனாக வந்தால் குழந்தைகளை, ஸ்கூல் குழந்தைகளை, தன் குழந்தைகளை ஒரு வாத்தியார் என்று சொல்லக்கூடிய அந்த குரு ஆதிபத்தியம் உடையவர் எப்படி அரவணைத்து வைத்துக் கொள்ள வேண்டுமோ, பெரம்பை தூக்கக்கூடாது, பெரம்பை தூக்கக்கூடாது. பெரம்ப தூக்காமலே அந்த குழந்தைகளை குரு ஆதிபத்தியத்தில் அரவணைத்து நல்ல வழிநடத்தக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய குருவாக நீங்கள் இருக்க வேண்டும். விரையா பெத்த பிள்ளைகளை மாதிரி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரியா அப்படிங்கிற பேரை ஆத்மகாரனாய குரு வாங்கணும். ஓகேவா? அதற்கடுத்து சுக்கிரன். சுக்கிரன் யாரு? சுக்கிரன் ஆத்மகாரகனாக வந்து விட்டால் அழகால், அழகால் நறுமணத்தால் பிறரை வீழ்த்தி இம்சிக்க கூடாது. என்னை விட்டா யாரு இல்லைங்கிற ஆணவம் வந்து பல பேரை கவிழ்க்கக்கூடிய புத்தி வரக்கூடாது. நோ. ஏகபத்தினி விரதனாகவும் ஏகபத்தினி விரதியாகவும் பெண்கள் இருந்து தன்னுடைய அன்பை ஏக ஆத்மகாரனாய் சுக்கிரன் வந்துட்டான்னா தன்னுடைய அன்பை கணவனுக்கு பரிமாறி கணவனை அரவணைத்து செல்ல வேண்டும். தன்னிட்ட இருக்கிற ஒரு ஆணவம் இருக்கும். அந்த ஆத்மகாரனா வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண்ணு இருக்குது, அப்படியே இருக்கான். நீ அவன் நான் இப்படித்தான், என்கிட்ட வந்து கொஞ்சம் மினுக்கு இருக்கு, தழுக்கு இருக்கு, இயற்கையாவே இருக்கு. இயற்கையோடு இந்த ஆத்மகாரகன் வந்து சேர்ந்து வந்து என்ன சொன்னான், எட்டாவது பாதத்துல போய் நிக்கிறான் சுக்கிரன். எட்டாவது எட்டாம் பாதத்து எட்டாவது பாதத்துல போய் நின்னான்னா அந்த மண்டக்கணம் என்று சொல்லக்கூடிய வக்கரமான மண்டக்கணத்தால் சுக்கிரன் கெடுத்து போடுவான். அப்ப பதுமையாக இருந்து தன்னுடைய அழகாலும் அறிவாலும் பிறரை வசீகரிக்கலாம். அந்த வசீகரிப்பு வக்கரமாகி போய்விடக்கூடாது. ஆண்கள் அப்படித்தான். ஆத்மகாரன் சுக்கிரனா வந்துட்டா வந்து பல பேரை வந்து என்ன சொன்னா ஆட்டையை போடுற வேலையை பாத்திரக்கூடாது. ஏகபத்தினி விரதனாக இருக்கணும். இல்ல அவனே வந்து உனக்கு ஆப்பு வச்சிருவான். அதற்கடுத்து சனி. சனி என்று சொன்னால் ஆத்மகாரகன் சனியாக வந்து விட்டால் தொழிலில் திறமை உள்ள ஒரு கெட்டிக்காரன்.
அப்ப தன்னுடைய வேலை பார்க்கிறவங்களை அந்த தொழிலை சொல்லி கொடுத்து பக்குவமாக சொல்லி கொடுத்து அந்த வேலையை வாங்க வேண்டுமே தவிர, வேலை தெரியலன்னு உனக்கெல்லாம் அறிவு இல்லை, என்ன வேலை பார்க்க அப்படின்னு சொல்லி திட்டக்கூடிய மனநிலை வரக்கூடாது. ஏன்னா உனக்கு வந்து என்ன சொன்னா பீடை அதற்குள்ளதான் கொடுப்பான். சனி ஆத்மகாரனாக வந்து விட்டால் நீ பல பேருக்கு வந்து என்ன சொன்னானா உன்னுடைய அந்த தொழில் சார்ந்த அந்த நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்து அவர்களிடம் நீ அன்பையும் பண்பையும் இந்த ஐயாவா நல்லா பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனோநிலையும் வரணும். இம்சிக்க கூடாது, தன்னிடம் தொழில் திறமை இருக்கிறது என்று சொல்லி. அதுக்கடுத்து ராகு. ராகுனாலே உங்களுக்கு தெரியும், நம்பர் டூ பிஸ்னஸ் பாத்துறாது. ஆத்மகாரகனாக ராகு வந்து விட்டால் நம்பர் டூ பிஸ்னஸுக்கு போகாத, சிற்றின்பத்துடைய விளையாட்டை வந்து உச்சத்துக்கு கொண்டு போகாத. போகம்தான், போகத்தை அளவோடு வைத்துக்கொள். நீ வந்து என்ன சொல்றான்னா வந்து வெளியில தெரிகிற பாம்பாக சர்ப்பமாக எடுத்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டு விடுவாய். அப்ப ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான சக்தி. அந்த சக்தி அந்த கிரக நிலையுடைய காரகத்துக்கு உண்டான உச்சத்திற்கு போகாமல் சமநிலைப்படுத்தி இருக்கணும். ராகுன்னா நம்பர் டூ பிசினஸ் ஈஸியா போயிடலாம். ஆனால் கடைசியில ஜெயில் உறுதி, கண்டிப்பா உறுதி. சுக்கிரனா தன்னுடைய அழகின் பதுமையாலும் நளினத்தாலும் பிறரை மயக்கி விடலாம். கடைசியில் நீ நோயாளியாவது உறுதி. பிறகு உன்னை அவனு சீந்தவே மாட்டான். அவ ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி அந்த கிரகத்துக்கு உண்டான வலிமை இருக்கும். ஆனால் பிறருக்கு நாம் வந்து வழிநடத்தக்கூடியவர்களாக இருக்கணும். சரி, இதே ஆத்மகாரகன் அம்சத்துல இருந்தால் எப்படி இருப்பான்? அம்சத்துல இருந்தா அம்சத்துல இருக்கிறவன் எப்படி இருப்பான் அப்படின்னா, லக்கணத்தில் இருந்தால், அம்ச லக்கணத்தில் இருந்தால் அரசனை போல் வாழ். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்தில் வந்தால் நல்ல அருமையான வாழ்வு. லக்கணத்திற்கு மூணில் இருந்தால் பெரும் புகழோடு வாழ்வான். லக்கணத்திற்கு நாலில் இருந்தால் வீடு மனைகளோடு வாழ்வான். லக்கணத்திற்கு ஐந்து இருந்தால் ஐந்தில் இருந்தால் வெறும் புத்திர தனக்காரனாக நன்றாக. லக்கணத்தில் ஆறில் இருந்தால் ஆத்மகாரகன் நோயாளியாக இருப்பான். லக்கணத்திற்கு ஏழில் இருந்தால் மனைவிக்கு இனிமையானவன். லக்கணத்திற்கு எட்டில் இருந்தால் நோயாளி கடன்காரன். லக்கணத்திற்கு ஒன்பதில் இருந்தால் கோவிலில் தர்மகர்த்தாவும் கோவிலில் அன்னதானத்தை கொடுப்பவனாகவும் இருப்பான். ஆத்மகாரகனாகிய ஒன்பதில் இருந்தால், ஆத்மகாரன் பத்தில் இருந்தால் தொழிலில் சிறப்பாக இருப்பான். ஆத்மகாரகன் பதினொன்னில் இருந்தால் லாபஸ்தானத்தில் இருந்தால் பெரிய வெற்றியை அடைவான்.
ஆத்மாகாரகன் பனிரெண்டில் இருந்தால் அனைத்தையும் இழந்தார். அப்ப ஆத்மாகாரகன் மூ ஆறு எட்டு பனிரெண்டில் அம்சத்தில் மறையக்கூடாது. மறைந்தால் அதற்குண்டான நெகட்டிவிட்டி உண்டு. இதை பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அனைவருக்கும் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.